இறை வார்த்தைக்கு செவிமடுப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கும் என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். அனைத்தும் அவரால் உண்டாயின, உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை. அவரிடம் வாழ்வு இருந்தது, அவ்வாழ்வு மனிதருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஒளி இருளில் ஒளிர்ந்தது, இருள் அதன் மேல் வெற்றி கொள்ளவில்லை. கடவுள் அனுப்பிய ஒருவர் இருந்தார், அவர் பெயர் யோவான். அவர் சான்று பகருமாறு வந்தார். அனைவரும் தம் வழியாக நம்புமாறு அவர் ஒளியை குறித்து சான்று பகர்ந்தார். அவர் அந்த ஒளி அல்ல, மாறாக ஒளியை குறித்து சான்று பகர வந்தவர். அனைத்து மனிதரையும் ஒளிவிக்கும் உண்மையான ஒளி உலகிற்கு வந்து கொண்டிருந்தது. ஒளியான அவர் உலகில் இருந்தார், உலகு அவரால் தான் உண்டானது. ஆனால் உலகு அவரை அறிந்து கொள்ளவில்லை. அவர் தமக்கு உரியவர்களிடம் வந்தார், அவருக்கு உரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகள் ஆகும் உரிமையை அளித்தார். அவர்கள் இரத்தத்தினாலோ உடல் இச்சையினாலோ ஆண்மகன் விருப்பத்தினாலோ பிறந்தவர்கள் அல்ல, மாறாக கடவுளாய் பிறந்தவர்கள். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். Am Anfang war das Wort, das Wort war bei Gott, das Wort ist Fleisch geworden und wohnt unter uns. இது கிறிஸ்து நமக்கு தரும் வாழ்வு தரும் வார்த்தைகள். அன்பான இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த நல்ல தருணத்திலே நாங்கள் ஒரே குடும்பமாக இங்கு கூடியிருக்கின்றோம். பல திசைகளிலிருந்து இங்கு நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்ற நிலைமையில் நீதாமே எமக்கு ஒரு ஒளியாய் திகழ்கின்றீர். வாக்கு மனிதரானார், நம்மிடமே கூடிக்கொண்டார். நீதான் அந்த வாக்கு, எங்களுக்கு உயிர் கொடுக்கும் வாக்கு, எங்களை வழிநடத்தி செல்லும் அந்த வார்த்தை, எங்களுக்கு எப்பொழுதும் ஒரு திருப்தியை கொடுத்து மன உறுதியை கொடுக்கும் அந்த வார்த்தை, வாழ்வுதொரு வார்த்தை உம்மிடம்தான் இருக்கின்றது. ஆண்டவரே, உம்மை நோக்கி வந்திருக்கின்றோம். இந்த தருணத்திலே உமக்கு திருவிழா எடுக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடமாக அந்த பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற தருணத்திலே நீர் எம்முடைய எங்கள் மனதில் ஒரு தடவையாவது பிறக்கவில்லை என்றால் இத்தனை வருடங்களாக நாங்கள் கொண்டாடியதற்கு ஒரு பயனும் இல்லை. ஆதலால் தான் நாங்கள் அனைவரும் இந்த விழாவை உம்மிடம் இருந்து ஆரம்பிக்கின்றோம். நீதாமே எங்கிடம் குடிகொள்ளவும், சாதாரண வீட்டில் குடிகொள்ளும் இல்லாமல் எப்பொழுதும் ஒரு நிரந்தரமாக குடிகொள்ளும் வண்ணம் எங்களுடைய மனதில் நீர் குடிகொண்டு எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. இந்த சமுதாயத்தை, இந்த ஆன்மீகத்தை, நெதர்லாந்து ஆன்மீகத்தை சிறப்பாக ஆசீர்வதியும். நெதர்லாந்து ஆன்மீகத்தை நாடி வந்திருக்கின்ற மற்ற மக்களும், அதாவது ஜெர்மனியில் மக்களை ஆசீர்வதித்தருளும். இங்கு கூடியிருக்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும். உங்களால் முடியாதது ஒன்றுமே இல்லை. தூய ஆவி அனுப்பி இந்த பிள்ளைகளுக்கு எல்லா வரங்களையும் கொடுத்தருளும். இந்த குடும்பத்திற்கு ஓ எல்லா வரங்களையும் கொடுத்தருளும். இந்த குடும்பத்தில் நீர் அமைதி நிலவச் செய்ய உங்கள் தூய ஆவி அனுப்பியருளும். இந்த திருவிழா நன்றாக நடந்து அந்த விழா ஒரு வாழ்வின் விழாவாக ஆள எங்களுக்கு அருளை தாரும். அனைவரும் இணைந்து இறைவன் கற்பித்த ஜெபத்தை உருக்கமாக ஜெபிப்போம். விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது தூயதென்று போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
எல்லாம் வல்ல இறைவன் உங்களை ஆசீர்வதித்து இந்த விழாவை நல்ல முறையில், பயனுள்ள முறையில், அர்த்தமுள்ள முறையில் நடத்தி செல்ல ஆசீர்வதிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.